வணக்கம், big topic with Karthick MaayaKumar. BF.7 சார்ந்து தமிழக மக்களோட பயம் இப்போ அதிகரிச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்க்க போறோம். தமிழகத்தில் லாக்டவுன் போடப்படுமான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எழுப்பியிருந்த கேள்விகளுக்கு அமைச்சர் பதில் சொல்லியிருக்காருங்க. இதை பத்தியும் பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த கொரோனால omicron அப்படின்ற வேரியன்ட் ஒன்று வெளியே வந்துச்சு. அதுல இருந்து சப் லைனேஜ், சப் வேரியன்ட்ஸ் அப்படி இப்படின்னு ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சது தொடர்ந்து. இதில் இப்போ உலகம் முழுக்க பார்த்து அரண்டுகிட்டு இருக்க ஒரு வேரியன்ட் பார்த்தீங்கன்னா BF.7 அப்படின்ற ஒமிக்ரானோட ஒரு சப் வேரியன்ட் தான். ஆக்சுவலாக சைனால இந்த வேரியன்ட் ஏற்படுத்தின தாக்கம் இருக்குல்ல, அதை உலக நாடுகள் எல்லாமே பார்த்ததுனால தான் இப்போ கலக்கத்தில் இருக்குது, இன்க்ளூடிங் இந்தியாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எங்கேருந்து இந்த virus ஸ்ப்ரெடிங் நம்ம நாட்டில் அதிகமாக ஏற்பட்டு சைனாக்கு வந்து அதே நிலைமை நம்மளுக்கும் நாளை பின்ன வந்துருமோன்ற பயம் உலக நாடுகளை அப்படி ஆட்கொண்டுகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஸ்டாட்ஸ் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குங்க. அதாவது கடந்த 24, 25, 26 இந்த 3 நாட்களில் மட்டும் 498 விமானங்களில் பயணம் பண்ணி இந்தியாவுக்குள்ளே வந்திருப்பாங்க பார்த்தீங்களா. இந்த பயணிகள் எல்லாருக்கிட்டையும் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கொரோனா பரிசோதனை தான். இதில் 1780 சாம்பிள்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு. சாம்பிள்ஸ் இத்தனை பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா 39 பேருங்க இந்த கொரோனா தொற்று ஏற்படுன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டவங்க. இந்த 39 பேர்ல எத்தனை பேர் BF.7 தொற்றால பாதிக்கப்பட்டிருப்பாங்க? இப்ப இதுதான் அச்சத்தின் விளிம்புக்கு நம்மளை தள்ளி இருக்க மிகப்பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. இப்ப தயார் நிலையில இந்திய அரசு அவ்வளோ விழிப்போடு இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்தியா முழுக்கும் மாக் ட்ரில் கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அதாவது ஸ்ப்ரெட்டிங் அதிகமாக ஏற்பட்டு மக்கள் மருத்துவமனைகளை நாடி சாரசாரியா வர ஆரம்பிச்சாங்கன்னா நாம எப்படி அவங்கள கரெக்டாக ட்ரீட் பண்றது, போதுமான ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் இருக்கா, படுக்கைகள் போதுமான வசதி இருக்கா, மற்றபடி இந்த செகண்ட் வேவ்ல இந்தியா எது எதெல்லாம் கீழே போச்சோ, இந்த சவால்களை சரியாக சமாளிக்க முடியாம நம்ம கீழே போயிருந்தோமோ அந்த பிரச்சனைகள் திரும்ப நம்ம பெருசாக ஃபேஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காகவே மாக் ட்ரில்ல இந்தியா முழுக்கும் பல மாநில அரசுகள் இப்போ வரைக்கும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கு. இது முதல்ல மத்திய அரசு ஒன் டே பண்ணா போதும்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு சில மாநில அரசுகள் இதை இன்னும் வீரியமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட மாக் ட்ரில் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த 39 பேர்ல எத்தனை பேருக்கு BF.7 கேள்வி நம்மளை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. இந்தியாவோட மற்ற மாநிலங்களை விட்டுருங்க, தமிழகத்துக்கு வாங்க. இப்ப தமிழக மக்கள் மத்தியில இருக்க மிகப்பெரிய 2 எதிர்பார்ப்புகள்ல மொதல் எதிர்பார்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல 3 பயணிகள் சீனால இருந்து கிளம்பி சவுத் ஆப்பிரிக்கா வழியா ஸ்ரீலங்கா வந்து அங்கிருந்து மதுரை அடைஞ்சாங்க. நம்ம மதுரை தான், தமிழகத்துல இருக்க அந்த மதுரையை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வந்த இவங்களுக்கு விமான நிலையத்துல RT-PCR பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதுல ஒரு 36 வயது நிரம்பிய பெண்ணுக்கும் அவங்க கையில இருந்த ஒரு குழந்தைக்கும் கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்க விஷயம் உறுதி செய்யப்பட்டுச்சு. உடனடியா கவர்மெண்ட் என்ன சந்தேகப்பட்டாங்க, நம்ம சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி வழக்கம் போல் அமுச்சு விட்டுறலாம். இது என்ன வேரியன்ட்னு இப்போ வரைக்கும் தெரியல. அந்த வேரியன்ட் BF.7 இருந்துச்சுன்னா நம்ம அடுத்த கட்ட நகர்வுகள் சார்ந்து யோசிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணிட்டாங்க, அதை இப்போ அனுப்பியே முடிச்சிட்டாங்க. இந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் 4 நாட்கள்ல இருந்து 5 நாட்களுக்குள்ள வெளியாக போகுது. இந்த ஒரு ரிசல்ட்டை நோக்கி தான் தமிழக மக்கள் இப்போ காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா BF.7 எண்ணிக்கை மட்டும் தமிழகத்தில் அதிகரிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கணும் உங்களுக்கே புரியும். ரெண்டாவது அச்சம் கலந்த எதிர்பார்ப்பு என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் துபாயில இருந்து கிளம்பி சென்னைக்கு 2 பேர் வந்திருக்காங்க. அந்த 2 பேருமே புதுக்கோட்டை ஆலங்குடி பகுதியை சேர்ந்தவங்க தான். இவங்களுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்க விஷயமும் உறுதி செய்யப்பட்டுருச்சு. அவங்கள குவாரண்டைன் பண்ணி அடுத்தடுத்து என்ன ப்ரொசீஜர்ஸோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்த சாம்பிள்ஸை எடுத்து அதை சோதனைக்காக அனுப்பியிருக்காங்க. இந்த ரிசல்ட் வர்றதுக்கும் முதல்ல சொன்ன பாருங்க, அதே கால அளவு ஏற்படும். ஸோ இந்த 2 மிகப்பெரிய ரிசல்ட்டை சார்ந்து தான் ஒட்டுமொத்த தமிழக சுகாதாரத்துறையா இருக்கட்டும், தமிழக மக்களா இருக்கட்டும், கொஞ்சம் அச்சத்தோடவே காத்துக்கிட்டு இருக்கோம். BF.7 variant மட்டும் தமிழகத்துக்குள்ள வந்துடவே கூடாதுன்னு நாம இந்த அளவுக்கு விழிப்போடு பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. இதுக்கு பிரதான காரணம் இருக்கு. இந்த தொற்றோட எண்ணிக்கை அதிகமாகி, ஏன்னா செகண்ட் வேவ்லேயே பார்த்துருந்தோம் எதுக்காக இங்கே லாக்டவுன்ல போடப்படுச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு வேரியண்ட்டோட தொற்று விகிதம் அதிகமாக அதிகமாக அந்த மாநிலம் முடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தமிழகத்தை மட்டும் சொல்லலைங்க, இதை இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இதுக்கு மத்தியில செய்தியாளர்கள் இந்த லாக்டவுன் சார்ந்த ஒரு சில கேள்விகளை நம்ம அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கார்ல, அவர்கிட்ட எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு அவர் பல விஷயங்களை ஓப்பனாக பதில் சொல்லியிருந்தாருங்க. அவருக்கே உரித்தான பாணியில. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் சும்மா மறைச்சி பேசுறதுலாம் இருக்காது. பிரஸ் மீட்ல எந்த கேள்விகள் கேட்கப்பட்டாலும் ஓப்பனாக பதில் சொல்லிடுவாரு. இது மாதிரி இவர் சொன்ன விஷயங்கள்ல முக்கியமானது எது நம்ம கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தமிழகம் வந்திருக்க அந்த கொரோனா தொற்று ஏற்படுதா சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா, இவங்களை நாங்கள் தீவிரமாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்காகனா தமிழகத்துல இந்த சமீப காலத்துல மட்டுமே எடுத்துக்கிட்டா 6 பேர் வரைக்கும் தொற்று ஏற்பட்டிருக்க விஷயம் உறுதியா இருக்கு. இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒற்றுமை வெளிநாடுகள்ல இருந்து இங்க வந்தவங்க. ஸோ இவங்களை ஃபுல்லாக நாங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மதுரைக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் சேர்த்து தான் சொல்றாப்புல. விழா காலம் அப்படின்றது இப்போ நியூ இயர் நெருங்கி இருக்குல்ல, ஸோ விழா காலத்துல மக்கள் எச்சரிக்கையோடு இருங்க, பொது இடங்கள்ல மாஸ்க் தயவு செஞ்சு அணிங்கன்ற விஷயத்தையும் அவர் கேட்டிருக்காரு. கட்டுப்பாடு விதிக்க வேண்டும்ன்ற சூழல் வந்துச்சுன்னா கவனிச்சு பாருங்க நல்லா. கட்டுப்பாடுனா வேற எதுவும் இல்லை, இத்தனை மணி இருந்தால் கடைகள் திறந்திருக்கணும், இத்தனை மணிக்கு அப்புறம் கடைகள் திறந்திருக்க கூடாது, இந்த ஞாயிற்றுக்கிழமை லாக்டவுனு, இல்லைன்னா 2-3 நாட்கள் சேர்த்த லாக்டவுன், இது போல பழைய விஷயங்கள் இருக்கு பாருங்க. அது எல்லாத்தையும் மனசுல வச்சு இந்த வாக்கியத்தை கவனிங்க. கட்டுப்பாடுகள் விதிக்கணும் அப்படின்ற சூழல் வந்துச்சுன்னா மத்திய அரசோட வழிகாட்டலின்படி அதெல்லாம் பின்பற்றப்படும்னு சொல்லியிருக்கு தமிழக அரசு. இதோட சாராம்சம், BF.7 வேரியண்டோட அட்டகாசம் தமிழகத்துல அதிகமா இருக்கக்கூடாது. அப்படி இருந்து தமிழகத்தையும் தாண்டி இந்தியாவில பல மாநிலங்கள் இந்த அட்டகாசங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா மத்திய அரசு கைட்லைன்ஸை முன்வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இத்தனை மணி வரைக்கும் இதெல்லாம் நடக்கணும், அதுக்கப்புறம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா மாநில அரசோட கைகளுக்கே விட்டுருவாங்க, நீங்களே பார்த்து கட்டுப்பாடு நடவடிக்கைகளை முன்னெடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு இந்த கைட்லைன் ஆக்டிவிட்டிஸை. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா சூழலுக்கு ஏற்ற மாதிரின்னு அந்த வார்த்தை பதத்தை அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஸ்ப்ரெட்டிங் அதிகமாச்சுன்னா லாக்டவுனுக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாகும்.
அண்ட் கடைசியாக அவர் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நம்ம மனசுல இருந்த ஒரு கேள்விதான், மத்திய அரசு மூலமா இந்த தடுப்பு மருந்து தயாரிக்கிற ப்ராசஸும் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ராசஸும் கரெக்டாக நடந்துட்டு இருக்கா இல்லையா? ஏன்னா கொஞ்ச காலமாக கொரோனா மேலே பயம் பெருசாக இல்லைங்க நம்மளுக்கு, அதனால அவங்க தான் நிறுத்தினாலும் என்னன்ற கேள்வி மனசுல இருந்துச்சுல. அதுக்கு அமைச்சர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு? ஆமாங்க, தடுப்பு மருந்து உற்பத்தியை நிறுத்திட்டாங்க, அண்ட் தடுப்பு மருந்து விநியோகம் இருக்குல்ல இதையும் நிறுத்திட்டாங்களாம். சொல்றது போறவரவர் கிடையாதுங்க, அமைச்சரே, மாநில அமைச்சரே சொல்லியிருக்காரு இந்த விஷயத்த. இன்கேஸ் ஸ்ப்ரெட்டிங் அதிகமாச்சுன்னா இந்த நிறுத்தின வேலையெல்லாம் மத்திய அரசு திரும்ப ஆரம்பிக்க நேரிடலாம். இதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. நம்ம அரசு கிட்ட ஏற்கனவே கையிருப்புல இருக்கு பாத்தீங்களா தடுப்பு மருந்துகள், இதை வச்சுதான் இப்போதைக்கு தேவையான அடுத்த கட்ட நகர்வுகளை அவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்களாம். பார்க்கலாம் அடுத்து எங்க போய் இதை விட போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்தபடியா இன்கோவேக் பூஸ்டர். ஆக்சுவலா மேற்குலக நாடுகளுக்கு பூஸ்டர் ஷாட்ன்றது புதுசு கிடையாது. ஆனா இங்க சில மக்களுக்கு பூஸ்டர் ஷாட் அப்படின்றது புதுசு தான். இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆஸ் யூசுவலா நீடில வச்சு இன்ஜெக்ட் பண்ற மாதிரி இருக்குல்ல இந்த தடுப்பு மருந்து, அப்படி இல்லாம மூக்கின் வழியா 2 டிராப்ஸ் வரைக்கும் விடுவாங்க. அப்பேற்பட்ட தடுப்பு மருந்து தான் இந்த இன்கோவேக்ன்றது. இதுக்கு சமீபத்துல மத்திய அரசு அனுமதி வழங்கியிருந்தாங்க, அவசர காலத்துக்கு பயன்படுத்திக்கலான்ட்டு. இதோட மூன்றாம் கட்ட சோதனையில நல்ல ரிசல்ட் கிடைச்சதுங்க. மொதல் 2 கட்ட சோதனைகளை ஜெயிச்சு அந்த டைம்லயே தடுப்பு மருந்துகள் நிறைய புழக்கத்துல வந்துருந்துச்சு. அப்போ ஞாபகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், அவசர காலங்கள்னு சொல்லிட்டு உலகம் முழுக்கவே. ஆனா இந்த இன்கோவேக்கை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் கட்ட சோதனையிலையும் நல்ல ரிசல்ட். கிட்டத்தட்ட 3100 வாலண்டியர்ஸை பேஸ் பண்ணி இந்த தேர்ட் ஃபேஸ் நடந்திருக்கு சோதனை. இதுல நோய் எதிர்ப்பு சக்தி அவங்க உடம்புல அதிகரிக்க செஞ்சதையும் பாதுகாப்பு அவங்க உடம்புல ஏற்பட்டதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதனாலதான் முழுமையா நம்பி மத்திய அரசு இதுக்கு இப்போ பூஸ்டர் வேக்சின் அப்படின்ற பேர்ல அனுமதி கொடுத்திருக்காங்க. கோவின் ஆப் இருக்கு பாத்தீங்களா, இதன் மூலமா ஜனவரி மாசத்துல இருந்து இந்த குறிப்பிட்ட தடுப்பு மருந்து விநியோகம் செய்யப்படலாம்னு இப்ப தகவல் வெளியாகி இருக்கு. ஒரு டோஸோட விலை எவ்வளோன்ற சம்பந்தமான விலைப்பட்டியலும் இப்ப வெளியிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இது பாரத் பயோடெக்கோட ஒரு ப்ராடக்ட் தான், தெரியும் நம்புறேன். ஒரு டோஸோட விலை தனியாருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 800 ரூபா வாங்க, அதுவே கவர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா 325 ரூபாவாம். இதெல்லாம் ரைட்டுப்பா. இந்தியாவில் கொரோனா பரவல் நிலைமை என்னவா இருக்கு? ஏன்னா சைனால அது இதுன்னு பல செய்திகள் வந்துகிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்தியாவில் என்ன நிலைமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெல்ல மெல்ல பார்த்தீங்கன்னா இந்த சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருப்பாங்களே இவங்க எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா ஏற ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. கடந்த 24 மணி நேரத்துல புதிய தொற்றாளர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 188 பேருங்க நம்ம இந்தியாவில். முதல்ல சொன்ன மாதிரி சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களோட எண்ணிக்கை 47 பேர் வரைக்கும் அதிகரிச்சு 3468 பேருன்னு இப்போ வந்து நின்றுருக்கு. இப்போ நான் சொல்ல போற அப்டேட்டை சத்தியமா நீங்க யாருமே கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட ட்விஸ்ட் நிறைந்த ஒரு அப்டேட் தான் இது. இந்த BF.7 வேரியண்ட்டை பார்த்து உலக மக்கள் பயப்பட ஆரம்பிச்சோம் பார்த்தீங்களா. எந்த நாடு சார்ந்து பயப்பட ஆரம்பிச்சோம்? அப்வியஸா சைனாவை தான். ஏன்னா சைனால லட்சக்கணக்கான மக்களுக்கு ஒரே நாள்ல தொற்று ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அளவு ரேப்பிடா இந்த BF.7 வேரியண்டோட பரவல் இருந்துகிட்டு இருக்குன்னு ப்ளூம்பர்க் ரிப்போர்ட்டா இருக்கட்டும், ஆஃபினிட்டியோட ரிப்போர்ட்டா இருக்கட்டும், இதை தான் செய்திகளை வெளியே வந்துகிட்டே இருந்துச்சு. அப்பேற்பட்ட சைனால கடந்த 3 வருஷங்களா இருந்த இந்த கொரோனா கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, அதை அப்படியே இப்ப நீக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. கொரோனா கட்டுப்பாடுகளற்ற நாடா சைனா இப்ப உருவெடுத்து நிற்க போகுது.
ஆக்சுவலாக 3 வருஷங்கள இல்லாத ஸ்ப்ரெட்டிங் தான் இப்போ ஏற்பட்டிருக்குன்னு அவ்வளோ தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதே நேரம் சைனா இந்த முரண்பாடான முடிவு எடுத்திருக்கு. எப்படிப்பா சைனா இது போல முடிவெல்லாம் எடுக்காது, புதுசாக இருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு மக்களே. என்னதான் அந்த நாட்டில் அரசு சர்வாதிகார ரீதியாக நடந்துகிட்டு இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை மேற்குலக நாடுகள் முன் வச்சாலும் அங்க இருக்க மக்களுக்கு பெரிய பயம், கவர்மெண்ட் எதிர்த்து பேச மாட்டாங்கன்னு இன்னொரு விஷயத்தையும் அதே மேற்குலக நாடுகள் தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்பேற்பட்ட சீன பொதுமக்கள் தான் வெகுண்டு எழுந்தாங்க சமீபத்தில். நாம கூட அதை பற்றி நிறைய வீடியோஸ் மேக் பண்ணியிருந்தோம். அதாவது நீங்க லாக்டவுன் லாக்டவுன் சொல்லிட்டு இவ்வளோ கட்டுப்பாடுகளை தொடர்ந்து போடுறதுனால எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, எங்க குழந்தைங்களோட கல்வி பாதிக்கப்படுது, அது இதுன்னு சொல்லிட்டு சீன பொதுமக்கள்லாம் வீதிகளில் இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. இது ஆரம்பத்துல சின்ன அளவிலான போராட்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேலை செய்யறவங்க, பல்கலைக்கழகங்களை படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கல்லூரி மாணவ மாணவிகள்னு எல்லாருமே போராட்ட காலத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதிபர் ஷி ஜின்பிங் அந்த பதவியிலிருந்து விலகணுன்ற வரைக்கும் கோரிக்கைகள் வலுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளவுதான், சீன அரசுக்கு வேற வழி தெரியல. இப்ப இந்த முடிவு எடுத்துட்டாங்க. இப்ப ராசா பிரச்சனை வேணாம், 3 வருஷமா அந்த கொரோனா கட்டுப்பாடுகளை நாங்க தளர்த்துறோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அதுவும் வர்ற ஜனவரி மாசம் 8ஆம் தேதியிலிருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வெளிநாடுகள்ல இருந்து சீனாக்குள்ள வர்றவங்களுக்கு இந்த கட்டாயமா தனிமைப்படுத்தணும் அப்படின்ற ப்ரொசீஜர் இருக்கு பாத்தீங்களா, அதை நீக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. எப்போ? ஜனவரி 8ல இருந்து இது இம்ப்ளிமெண்ட் ஆகுது. இதை பாக்குறப்ப எப்படி தெரியுமா இருக்கு, BF7 சைனால ஒரு ஆளை பெருசா அடி அடின்னு அடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாடுகள் சார்ந்து இந்த ஆளை அப்படியே போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா இந்தியாவில செகண்ட் வேவ் உச்சத்தை எட்டுச்சு பாத்தீங்களா, அந்த டைம்ல இதே போலதான் நடந்துச்சு. ஒரு ஆளை ஒரு நாட்டுல அடிச்சுட்டு அப்படியே இன்னொரு நாட்டுல இன்னொரு ஆளை இப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்ப இந்த பயத்தின் காரணமா தான் இந்திய அரசும் மாக் ட்ரில்ல இந்த அளவுக்கு ஸ்பீடியா கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சீனால நடக்கிற ஒவ்வொரு நகர்வுகளையும் நாம கண்டிப்பா உற்று நோக்கியே ஆகணும். ஏன்னா சைனாவை இந்த corona virus விஷயத்துல பிரிச்சு பார்க்கவே முடியாது. ஏன்னா கொரோனான்ற ப்ராடக்டை சீனான்ற தொழிற்சாலை தான் உருவாக்கி உலகத்துக்கு கொடுத்துருக்கு. அப்படி இருக்கிறப்ப அங்க என்னென்னலாம் அவங்க பண்றாங்க, என்ன மாதிரியான வேரியன்ஸ்லாம் அங்க புதுசு புதுசா வெளியே வந்துகிட்டு இருக்கு, அங்க ஜீனோம் சீக்வன்சிங் பேட்டர்ன் எப்படி இருக்கு, இப்படி எல்லா விஷயத்தையும் நாம கவனிச்சுக்கிட்டே இருந்தா மட்டும்தான் நாம அலர்ட்டா இருக்க முடியும். வந்ததுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு கத்துறதை விட வருமுன்னு காக்கிறது நல்லது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இன்னொரு செகண்ட் வேவெல்லாம் இந்தியா தாங்காதுங்க. இந்தியாவில் இதுக்கப்புறம் வந்தால் ஃபோர்த்து ஃபிஃப்த்து தான் போகும். ஆனால் நம்மளுக்கு எத்தனை அலைகள் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தாலும் அந்த ரெண்டாவது அலை இருக்கு பாருங்க, அது ஏற்படுத்தின தாக்கம் தான் கொடுமை. பிணங்களை எரிக்கிற காட்சிகளை நிறைய பார்த்துருப்போம், தண்ணியில மிதந்து வர பிணங்கள் காட்சிகளை நிறைய பார்த்துருப்போம். அது ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல், நிறைய மருத்துவமனைகளை படுக்கைகள் வசதி இல்லாமல் எவ்வளோ சிரமங்களை எதிர்கொண்டிருந்தோம். உலகம் முழுக்கவே இந்தியாவை பார்த்து உச்சி கொட்டி சச்ச பாவம்பா இந்தியா மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு எல்லா நாடுகளும் பரிதாபப்பட்டுச்சு அந்த டைம்ல. அப்பேற்பட்ட சூழல் இந்தியாவுக்கு திரும்ப வந்துடக்கூடாது அப்படின்னா நம்ம இப்பவே விழிப்போடு இருக்கணும். குறிப்பாக மக்களையும் சேர்த்து தான் சொல்றேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மாக் ட்ரில்லை கண்டக்ட் பண்ணியிருக்காங்களே, ரொம்ப நல்ல விஷயம். இது அடிக்கடி கண்டக்ட் பண்றது ரொம்ப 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 நல்ல வகையில நம்மளுக்கு பிரதிபலனை கொடுக்கும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வெளிநாடுகளிலிருந்து வர்றவங்க மூலமாக தான் இந்த ஸ்ப்ரெட்டிங் அதிகமாகுது அப்படின்னா அந்த பயணத்துக்கு தடை விதிக்கலாமே. விமான நிலையங்கள் கொஞ்ச காலத்துக்கு மூடப்பட்டா என்ன பிரச்சனை? ஒரு 1 லட்சம் பேர் பாதிக்கப்படுவாங்களா வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர முடியாம? ஆனால் ஒரு நாடே லாக்டவுன் இருந்து தப்பிக்க முடியும். பார்க்கலாம், அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.